குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, ஏன் சாணான்னு சொல்லிட்டு ஒரு வகையான இனம், அது கேரளா இந்த பக்கத்துலலாம் கூட இருக்காங்க. அவங்க still they are in existence. அவங்க வந்து இந்த தென்னை மரம் இருக்குது பாருங்கள், அந்த தென்னை மரத்து தேங்காயெல்லாம் பறிக்கிறவங்க. அவங்க வந்து தேங்காய் பறிக்கிறவங்க, அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. அதில் என்னன்னா, அதில் ஒரு இந்த சாணான் தனி, அதாவது 10 பேர் இருந்தால் ஒருத்தன் தனியாக ஐடென்டிட்டி இருக்கும் இல்லை, கெட்டிக்காரனாக இருப்பான் இல்லை. இந்த சாணான் என்ன பண்ணால், மரத்துலேருந்து தேங்காயை எடுக்கிறதுக்கு அதுக்கு ஏதோ ஒரு மந்திரம் கற்று வச்சுக்கினாங்க. அவன் மந்திரம் கற்று வச்சுன்னு அந்த சாணான் என்ன பண்ணான்னு தெரியுங்களா? வா என மரம் தழைய, வான்னு மரத்தை கூப்பிடுறாங்க. கீழே இருந்துட்டு தென்னை மரத்தை பார்த்து வான்னு கூப்பிடுறான். அந்த மரம் வந்து அப்படியே கீழே குனியுதுங்க. நீங்கள் பாருங்க, அந்த மரம் வந்து கீழே குனியுது. நான் இதை மாதிரி தகவல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வருங்க, பார்த்து மகிழுங்க. அவன் வந்து அந்த மரத்தை பார்த்து வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த மரம் வளைஞ்சு கொடுக்குதுங்க. ஆமாங்க, அந்த மரத்துலேருந்து தேங்காயெல்லாம் பொறிக்கிறாங்க அவன். இதை வந்து ஆதிசங்கரர் இருக்கார் பாருங்க, அவர் வராருங்க. அவர் என்ன பண்ணாரு, ஆதிசங்கரர் என்ன பண்ணாருங்க, தாயார்கிட்ட வந்து எனக்கு இந்த இல்லற வாழ்க்கையை எனக்கு வேண்டாம், எதுவும் வேண்டாம், நான் வந்து சன்னியாசியாக போக போகிறேன்னு சொல்லிட்டு தாயார்கிட்ட அனுமதி வாங்கிட்டு, சன்னியாசியாக போகிறது மட்டும் அவ்வளோ சுலபம் கிடையாதுங்க. அதாவது சம்சாரியாக வாழ்ந்தெல்லாம் ஒரு கஷ்டமும் கிடையாது. சன்னியாசியாக வாழணும்னா அதுக்கு ஏகப்பட்டது இருக்குதுங்க. இவர் என்ன பண்ணார், ஆதிசங்கரர் என்ன பண்ணார், அம்மா கிட்ட அனுமதி வாங்கிட்டு வராருங்க. சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் சொல்கிறேன். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு காட்டை தாண்டி சோலைக்காக வராரு. ஃபஸ்ட்டு சோலையில் வராரு. அந்த இடம் வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்குதுங்க. ரொம்ப, அதாவது அந்த இந்த சௌகந்தி மலர் இருக்குது பாருங்க, வாசனை, அந்த வாசனை இது. அவர் வந்து இப்போது ஆதிசங்கரர் வந்து குருவை தேடி வராருங்க. இந்த சௌகந்தி மலர் வாசனை இழுக்குது, என்ன இதுன்னு சொல்லிட்டு சரி அப்படியே உள்ளே போகிறாருங்க. பாருங்க, குரு, அவருடைய குரு இருக்காரு பாருங்க, அவரை உள்ளே இழுக்கிறாரு. மேக்னெட்.
இரும்பு மேக்னெட் இழுக்கு, மேக்னெட் இரும்பு இழுக்குத அதை மாதிரி இழுக்கிறாருங்க. இவர் என்ன பண்ணுறாரு, உள்ளே போகிறாரு. உள்ளே போனால் ஒரு அதிசயங்க. என்னன்னா தவளை இருக்குது பாருங்க. தவளை வந்து முட்டை போடுதுங்க. தவளை வந்து அந்த அந்த முட்டை போடுது பாருங்க. அதில் வந்து அதுக்கு கொஞ்சம் அந்த சொட்டிங்காக வருது பாருங்க, அதை மாதிரி இருக்குதுன்னும் போது வெயில் படக்கூடாதுன்றதுக்கோசரம் பாம்பு இருக்குது பாருங்க, அதை தலை அப்படி தூக்கி தலையை வந்து தவளைக்கு காமிச்சுதுங்க. பாம்பு வந்து தவளைக்கு வந்து தன்னுடைய தலையை காமிச்சு படம் எடுத்து ஆடுதுங்க. அந்த பாம்புக்கு வெயில் படுதேன்னு சொல்லிட்டு கருட பகவான் என்ன பண்ணாரு, தன்னுடைய ரெக்கையை இப்படி விரிச்சு இப்படி விரிச்சுன்னு இருக்காருங்க. நல்லா சொல்கிறேன் கேட்டுக்குங்க. தவளை வந்து முட்டை போடுது, பாம்பு வந்து அந்த முட்டை அந்த தவளைக்கு மேலே அப்படி படம் பிடிச்சி காட்டுது. கருட பகவான் வந்து ரெக்கையை விரிக்கிறாரு. அப்போது கருட பகவானுக்கு சூரிய ஒளி அதிகமாக படுமேன்னு சொல்லிட்டு ஹனுமான் என்ன பண்ணுறாரு, தண்ணியை எடுத்துன்னு வந்து வாயில எடுத்துன்னு வந்து அதனுடைய இறக்கையில் கொட்டுறாருங்க. ஆதிசங்கரர் பார்த்தாரு, அடடே இதுதான் நம்ம தேடி வந்த குரு இருக்கிற இடம். ஆமாங்க, ஒரு ஒரு குரு இருக்கிற இடம் வந்து எப்படி இருக்கணுன்றதுக்கு ஆதிசங்கரர் சொல்கிறாருங்க. இது அவரோட குரு பேர் என்ன தெரியுங்களா? யாரு ஆதிசங்கரரோட குரு பேர் என்ன கேள்விப்பட்டீங்களா? சொல்கிறேன் கேளுங்க. கோவிந்த பாகவதர்னு பேருங்க. அவரை பார்த்துட்டு அவர்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு நான் போயிட்டு வந்து உங்களோட சேர்ந்து எல்லாம் பண்ணுறேன்ட்டு வராருங்க. இப்போ அவர் வரும்போது என்ன பண்ணுறாரு, அந்த சாணான்னு சொன்னனே தென்னை மரத்துலேருந்து வான்னு அவன் சொன்னவனே மரம் தழையுதுன்னு சொல்லிட்டு அவனை பார்த்தாரு. அடடே இவங்கிட்ட சக்தி இருக்குதே, இவங்கிட்ட இது மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணாருங்க. அவனுக்கு ஒரு சாணானுக்கு ஆதிசங்கரர் நமஸ்காரம் பண்ணாருங்க. நீ இந்த மாதிரி மரம் இந்த மாதிரி, அதாவதுங்க பொதுவாக சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா சாம பேத தான தண்டம் எல்லாத்தையும் உபயோகப்படுத்தணும்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிட்டு, என்ன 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 சாமி நீ என் மேலே எனக்கு ஒரே ஒரு சின்ன வேலை செய்யணும், என்ன சொல்லுன்றாரு. நீ வான்னு கூப்பிட்ற அந்த மரம் அப்படியே தழைய உங்ககிட்ட வருது, நீ தேங்காய் அந்த சூட்சுமத்தை எனக்கு கற்றுக்கூட அப்படின்ட்டு ஆதிசங்கரர் கேட்குறாரு. இவர் என்ன பண்ணா, அந்த சாணா இவன் கேட்குறானேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். அந்த மந்திரத்தை அவர் சொல்லி கொடுத்துட்டான். சொல்லி கொடுத்துட்டு, ஐயோ மந்திரத்தை சொல்லிட்டோமா, நமக்கு தெரிஞ்ச ஒரே வித்தை அந்த வித்தையை சொல்லிட்டோமேன்ட்டு புலம்புறான். அவன் பையன் சொல்கிறான், அப்பா நீ அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாத, குருவுக்கு மரியாதை கொடுக்கலன்னா மந்திரம் வேலை செய்யாது. குருவுக்கு இந்த மந்திரங்கள்லாம் குருவுக்கு மரியாதை கொடுத்து கற்றுக்கிற மந்திரம். இவ கற்றுக்கும் போது உங்களுக்கு மரியாதை கொடுத்தாரு அந்த சங்கரர். ஆனால் இதை வச்சுன்னு இருக்காரா உங்களுக்கு காமிக்கிறாரான்னு பாருங்கப்பா அப்படின்னா. என்னடா பண்ணுறதுன்னாரு. இன்னும் கிடையாது, இன்றைக்கி அவர் இது வந்து ஒரு இடத்துல வந்து காலக்ஷேபம் பண்ணுறாரு, பேசுகிறாரு. நீ அங்கே போ, அவர் உனக்கு எப்படி நடந்துக்கிறாருன்னு பாரு. உனக்கு மரியாதை கொடுக்கலன்னா அவர் கத்த வித் the close அப்படின்னு பையன் பாருங்க, பையன் அப்பனுக்கு புத்தி சொல்கிறான், அது கரெக்டு தான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் என்ன பண்ணுறாரு, அந்த மீட்டிங் நடக்குது பாருங்க, அந்த இடத்துல ஆதிசங்கரர் மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு இந்த சாணான் போகிறான். எப்படின்னா முண்டாசு கட்டிக்கின்னு அவங்க மரம் ஏறுறவன் எப்படிங்க இருப்பான், மரத்தில் தேங்காய் பறிக்கிறவன் அவன் போகிறான். இவர் எங்கேயோ இருக்கான் பாருங்க, குருவேன்றான். எல்லாரும் இவனை பார்க்கறதுக்கே எசிடேட் பட்டாங்க. அவன் வேர்வையும் அதுவும் முண்டாசும் கட்டிட்டு இவனை பார்க்கறதுக்கே டர்ட்டி ஃபெலோ, டர்ட்டி ஃபெலோ. அதனால் அவர் குருவேன்னும் போது எல்லாம் என்ன நினச்சாங்க, கோவிந்த பாகவதர் தான் வந்துட்டாரோன்னு நினச்சிட்டு குரு எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா இந்த சாணான் வரான், வழி விடுங்க, என் குருவுக்கு வழி கொடுங்கன்றாரு ஆதிசங்கரர். அப்புறம் என்னாச்சு, வழி விட்ட உடனே அவரை உட்கார வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணுறார் மறுபடியும். எல்லாம் கூட்டத்தில் இருந்தவங்கெல்லாம் என்னன்றாங்க, இவர் என் குருன்றாரு. அது எதுக்கு இந்த கதை எதுக்கு சொல்கிறேன், வாவென்று மரம் தழைய அப்படின்னு சாணான் சொன்ன உடனே மரம் வந்தது காரணம் ஆதிசங்கரர் இது நிகழ்வுக்கெல்லாம் காரணம் குருவுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணுன்றதுக்கோசரம் ஆதிசங்கரர் மூலமாக இது வந்து வெளிப்பட்டுதுங்க. இதை மாதிரி நான் அரிய தகவலை கொடுக்குறேன், பாருங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.